Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இப்பொழுது கொழும்பிலே நடைபெறுகின்ற சம்பவங்களை நோக்குகின்ற பொழுது நாளும் பொழுதும் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டு முழுமையாக மக்களும் அடிமைகளாக விற்கப்பட்டு விடுவார்களா என்று அஞ்சுகின்ற அளவுக்கு நிலைமைகள் சென்று கொண்டிருக்கின்றது. ஒருபுறம் சீனாவும் மறுபுறம் சீனாவுக்கு எதிராக இந்திய அமெரிக்க தரப்புகளும் இலங்கையிலே போட்டி போட்டுக்கொண்டு சொத்துக்களை கொள்வனவு செய்கின்ற ஏதோ ஒரு வகையிலே பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் ஊடாக இலங்கையினுடைய ஆதிக்கத்திற்குள் உள் விவகாரங்களுக்குள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான போட்டா போட்டியிலே மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இப்பொழுது ஒரு எல்லையை கடந்து சென்று இந்த நாட்டினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டைகளுக்கான டேட்டா என்டரிங் ப்ரொஜெக்ட் அந்த வேலை திட்டத்தை கூட வந்து இன்று இந்தியாவுக்கு வழங்குகிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பது என்பது இந்த நாடு தன்னுடைய சுயத்தை 100க்கு 100% இழந்து விட்டது என்கின்ற ஒரு நிலையைத்தான் இது வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விடயமாகவே என்னை பொறுத்தவரையிலே நான் கருதுகின்றேன். இந்தியா ஒரு அயல் நாடு, இந்தியா ஒரு பிராந்திய வல்லரசு, இந்தியாவோடு ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். இந்தியாவினுடைய பிராந்திய நலன்கள் பாதுகாக்கப்படுவதிலே இந்த இலங்கை முழுமையாக ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். சீனா இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற விதமாக சீனா மேற்கொள்ளுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனாலும் அதற்காக இந்தியாவினுடைய ஒரு கொத்தடிமைகளாக இலங்கை மக்கள் மாற்றப்படுகிறார்களா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. வந்து அண்மையிலே விமான நிலையத்திலே இந்த ஒன்னரைவல் விசா வழங்குவது தொடர்பான ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது. அந்த இடத்திலே அந்த விசாவை வழங்கியது ஒரு நிறுவனம் என்று சொல்லி சொல்லப்பட்டது. அந்த நிறுவனம் எந்த நாட்டினுடைய நிறுவனம் என்று தெளிவாக சொல்ல முடியாத அளவுக்கு வந்து இலங்கையினுடைய விவகாரத்துக்குள் சர்வதேச தலையீடுகள் அதிகரித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த தேசிய அடையாள அட்டை என்பது வந்து இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்போடு 100க்கு 100% சம்பந்தப்பட்ட ஒன்று. இந்த நாட்டு மக்களுடைய தனிப்பட்ட தரவுகள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இவை வெளிநாடு ஒன்றுக்கு வழங்கப்படுவது என்பது இந்த நாடு தன்னுடைய முழு சுயத்தையும் இழந்து தன்னுடைய இறைமையை முற்று முழுதாக வேறொரு தரப்புக்கு விட்டுக் கொடுக்குதா என்கின்ற ஒரு கேள்வியை தான் ஏற்படுத்துகின்றது. இந்த இடத்திலே நான் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இந்த பெரும்பான்மையின சிங்களவர்களிடம். தமிழர்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒரு காலத்திலே நாங்கள் இந்த நாட்டிலே இந்த தீவிலே தனியாட்சி நடத்தினோம். வடக்கு கிழக்கு தமிழர்கள் தனியாட்சி நடத்திய ஒரு பிராந்தியம். போர்த்துகேயர்களிடம் 1505 நாங்கள் அந்த சுயாட்சியை இழந்து போன நிலையிலே பின்னர் ஒல்லாந்தர்களிடம் இழந்து, நீங்களும் இழந்து, நாங்களும் இழந்து, ஆங்கிலேயர்களிடம் இழந்து 48ஆம் ஆண்டிலே இந்த முழு தீவைக்குமான ஆட்சி அதிகாரத்தை ஆளுகின்ற உரிமையை வந்து நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். அந்த நாளிலிருந்து நாங்கள் உங்களிடம் ஒரு சுயாட்சி வடக்கு கிழக்கிலே வந்து நாங்கள் ஒரு சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் ஒரு சுயாட்சியை கோரி வந்திருக்கிறோம். ஜனநாயக அரசியல் தலைமை என்பது வந்து எங்களுடைய வடகிழக்கு தேசம் பாதுகாக்கப்பட்ட ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். ஒரு நாட்டுக்குள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு, ஆனால் வடகிழக்கு தேசம் பாதுகாக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் கூட அவர்களுடைய அந்த விடுதலை போராட்டத்தினுடைய முழு கால பகுதியிலும் வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் 100க்கு 100% பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தீர்வை ஒரு நாட்டுக்குள் பரிசீலிப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்திருந்தார்கள். ஆனால் நீங்கள் தமிழர்கள் இலங்கை ஒரு நாடாக கொண்டு சிங்கள தேசமும் தமிழ் தேசமும் ரெண்டு தேசங்களும் சமத்துவமான தேசங்களாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்க விரும்பாமல் இறமை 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 என்று வார்த்தைக்கு ஓராயிரம் தரம் சொல்லி எங்களுடைய இந்த நாட்டினுடைய மக்கள் என்று சொல்லிக்கொண்ட தமிழ் மக்களை லட்சம் லட்சம் மக்களை அளித்தீர்கள், கோடான கோடி சொத்துக்களை அளித்தீர்கள். ஒரு பெருமதி மிக்க இந்த நாட்டினுடைய, இந்த நாட்டை ஆளக்கூடிய, இந்த நாட்டினுடைய ஆட்சி, இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய பல்லாயிரம் ஆற்றல் மிக்க போராளிகளை நீங்கள் அளித்தீர்கள். இவ்வாறெல்லாம் அளித்துவிட்டு இன்று அனைத்தையுமே வந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு விற்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஏன் இந்த முட்டாள்தனமான நீங்கள் உங்களுடைய நாட்டை தமிழர்களுடைய நாட்டார் கதையிலே உங்களிடம் இருப்பது போன்ற ஒரு கதை கிடையாது. அந்த மாதன முத்தாவினுடைய கதை என்பது தமிழருடைய நாட்டார் கதையிலே கிடையாது, உங்களுடைய சிங்களவர்களுடைய நாட்டார் கதையிலே தான் இருக்கிறது. மாதன முத்தா என்கின்ற ஒரு தலைவர் உங்களுடைய ஊரிலே இருக்கின்ற பிணக்குகளை தீர்ப்பதற்கு வருவதாகவும் அவர் எவ்வாறு அதை தீர்த்திருக்கிறார் என்றும் ஒரு ஆட்டுக்குட்டி ஆடு ஒன்று பானைக்குள் தலையை நுழைத்த சந்தர்ப்பத்திலே அவர் அதை தீர்ப்பதற்கு வருகின்ற பொழுது மதிலை உடைத்து உள்ளே வந்து முதலில் ஆட்டினுடைய தலையை வெட்டி பின்னர் பானையை உடைத்த கதை போன்று ஒரு அடிமுட்டாள்களாக நீங்கள் ஏன் சிந்தி செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றும் என்ற கேள்வியை தான் இந்த இடத்திலே நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். ஏனென்றால் தமிழர்களுக்கு ஒரு சுயாட்சி, ஒரு நாடாக இருந்து நீங்களும் நாங்களும் ஒரு சமனான தேசமாக இந்த நாட்டுக்குள்ளே ஒரு சமஷ்டி ஆட்சியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு விரும்பாமல் இறமை பறிபோகிறது, இறமை பறிபோகிறது என்று சொல்லிக்கொண்டு இன்று உங்களுடைய முழுவதையுமே வந்து சீனாவுக்கும் ஏனைய நாடுகளுக்கு நீங்கள் விற்றுக் கொடுக்க போகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த ஆட்சி இது உங்களுடைய ஆட்சி தானா, அல்லது நீங்கள் நீங்கள் உங்களுடைய பதவி சுகங்களை அனுபவிப்பதற்காக நீங்கள் கோடானு கோடி சொத்துக்களை கொள்ளையடித்து அந்த கொள்ளையடித்த சொத்துக்களை நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாடுகள் எடுக்கின்ற எல்லா முடிவுகளுக்கும் பின்னால் நீங்கள் இழுபட்டு கொண்டு செல்கிறீர்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. சிங்கப்பூர் போன்று அவர்கள் எவ்வாறு அந்த பிராந்திய போட்டியை வல்லாதிக்க போட்டியை கையாண்டு ஒரு அமைதியான நாடாக இருக்கிறார்கள். உங்களுக்கு ஏன் அப்படி சிந்திக்க முடியவில்லை? அதுபோன்று இந்தியா எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு என்று சொன்னால் இந்தியாவினுடைய நலன்களை பேணியவாறு பாதுகாத்தவாறு ஏனைய சக்திகளுக்கு இலங்கைக்குள் இடமளித்து இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படாமல் ஒரு பேலன்ஸ், ஒரு சமனான ஒரு சமநிலையை பேணியவாறு இந்த நாட்டை சிங்கப்பூரை விட மிகத்திறமாக கட்டியெழுப்பி இருக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒரு அடிமுட்டாள்தனமான ஒரு செயல்பாட்டை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாடு இறுதியிலே வந்து உங்களுக்கும் சொந்தமில்லை எங்களுக்கும் சொந்தமில்லை என்கின்ற ஒரு நிலைமையை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றது வந்து. ஆகவே தயவு செய்து வந்து இந்த தருணத்திலாவது சிந்தியுங்கள். தமிழர்களோடு அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதற்கு, தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு, ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களோடு சேர்ந்து இந்த நாட்டை ஒரு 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 சுயகௌரவம் மிக்க ஒரு நாடாக, இந்த சொந்த மக்களாலே ஆளப்படுகின்ற ஒரு நாடாக கட்டியெழுப்பதற்கு நீங்கள் இனியாவது ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இந்த சர்வதேச சக்திகள் இந்த இன்று இந்த அடையாள அட்டை விஷயத்தை நோக்குகின்ற பொழுது என்ன தெரிகிறது என்று சொல்லி சொன்னால், ரணிலை போன்ற அடிமை இந்தியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ ஐரோப்பிய நாடுகளுக்கோ வாழ்க்கையில் கிடைக்கப் போவது கிடையாது. அதே போன்று மஹிந்த ராஜபக்ச தன்னை ஒரு பெரிய தேசிய வீரனாக, தாங்கள் ஒரு தேசியவாதிகளாக காட்டிக்கொண்டாலும் அவரும் அவர் தலைமையிலான மட்டும் மிக மோசமான அடிமைகளாகத்தான் இன்று படுத்து கிடக்கின்றார்கள். அவர்கள் செய்த கொள்ளை, அவர்கள் தமிழர்களுக்கு செய்தாக போர்க்குற்றங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி அவர்களுடைய வாயை பொத்த வைத்து இன்று இந்த சர்வதேச சக்திகள் தாங்கள் விரும்புகிற அனைத்தையுமே வந்து நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதுக்கு ஏற்றால் போல் வடக்கு கிழக்கிலே 2009க்கு பின்னர் தலைமைத்துவத்தை பொறுப்படுத்திக் கொண்ட தமிழ் தலைமைகள், சம்பந்தன் போன்ற அடிமை அல்ல சம்பந்தன் தலைமையிலே இருக்கக்கூடிய இன்று இருக்கக்கூடிய இந்த 10 அடிமைகள், இப்படிப்பட்ட அடிமைகள் இந்த சர்வதேச சக்திகளுக்கு வாழ்க்கையில் கிடைக்கப் போவது கிடையாது. இந்த அடிமைகளை வைத்துக்கொண்டு தங்களுடைய நலன்களை மட்டுமே நிறைவேற்றுகின்ற காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்புவதற்கோ இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலான 75 ஆண்டு கால மோதல்களுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி ஏற்படுத்துகின்ற விதமாக ஒற்றையாட்சியை அளித்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவது தொடர்பாகவோ இந்தியாவுக்கோ மேற்கு நாடுகளுக்கோ எந்த விதமான அக்கறைகளும் கிடையாது. ஆகவே சிங்கள மக்களும் சிந்திக்க வேண்டும், தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும், முஸ்லீம் மக்கள் சிந்திக்க வேண்டும். நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு நின்று இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வந்து நாங்கள் எங்களுக்குள் ஒரு ஐக்கியத்தை கட்டியெழுப்பி இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான வழியை உருவாக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவினுடைய நட்பு சக்தியாக இருந்து இந்த பிராந்தியத்தில் பதற்றத்தை இல்லாமல் செய்து நாங்கள் முன்னோக்கி செல்வதற்கான ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதுவுமே மிஞ்சப் போவதில்லை என்பதை நான் பொறுப்புணர்வோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இம்மாதம் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு வலி சுமந்த மாதமாக மாறிவிட்டது. கடந்த 15 வருடங்களுக்கு முன்னர் தமிழ் தேசத்தின் மீது Sri Lanka அரசாங்கம் ஒரு பாரிய இனப்படுகொலையை அரங்கேற்றி லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்த அந்த சம்பவங்கள் நடைபெற்று 15 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாத அரசாங்கம் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்த விடுதலை போராட்டத்தை பயங்கரவாதம் என்று சித்தரித்து பயங்கரவாதத்தை ஒழித்தல் என்ற பெயரிலே சர்வதேச உதவிகளை பெற்று ஒட்டுமொத்தமான மக்களோடு சேர்த்து அந்த போராட்டத்தை அழிப்பதற்கு அவர்கள் எடுத்த முயற்சியினுடைய விளைவாக 2009ஆம் ஆண்டு மே மாதத்திலே கிட்டத்தட்ட அந்த மே மாதம் முடிந்த அந்த போரிலே வந்து ஒரு 8 மாதங்களுக்குள் 1,50,000க்கும் வரையான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
பச்சை குழந்தைகள், சிறுவர், பெண்கள், முதியவர்கள், நோயாளர்கள் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அப்பாவிகள் மிக கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் மீது மிக கொடூரமான மருந்து தடை, பொருளாதார தடை என்பன விதிக்கப்பட்டிருந்தன. உணவில்லாமல் இறுதிக்கட்ட போர்க்கால பகுதியிலே எங்களுடைய மக்கள் அரிசிக்காக குற்றப்பட்ட நெல்லிலிருந்து வெளியேறிய உமிக்குள் இருந்த உமியை புடைத்து அதற்குள் இருந்து தேடியெடுத்த குறுநல்களை நீரிலே கழுவி அதை கடல் நீரில் போட்டு அவித்து அதை அதாவது வந்து உப்பும் இல்லாமல் தேங்காய்பால் இல்லாமல் அதை ஆகாரமாக உண்டு தங்களுடைய பச்சை குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு கூட தாய் பால் கொடுக்க முடியாத நிலைமையிலே இந்த கஞ்சிகளைத்தான் பிள்ளைகளுக்கு கூட உணவாக கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய உயிர்களை காத்து கொண்டு வர வேண்டிய ஒரு துயரமான நிலைமை இருந்தது. அங்கே கொத்து குண்டுகள், இரசாயன குண்டுகள், பல்குழல் ஆட்டிலரிகள் போன்ற பல்வேறுபட்ட ஆயுதங்களாலும் மேற்கொள்ளப்பட்ட கூட்டிணைந்த தாக்குதல்கள், விமானப்படையினர், தரைப்படையினர், கடற்படையினர் எல்லோரும் கூட்டிணைந்த தாக்குதல்கள் காரணமாக எங்களுடைய சமூகம் சிதறி சின்ன பின்னமாக்கப்பட்டது. பல்லாயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்கள், கிட்டத்தட்ட 2000 சதுர கிலோமீட்டர் சதுர மைல் பிரதேசம் உள்ள வன்னி நிலப்பரப்பிலிருந்து ஒட்டுமொத்தமான மக்களும் அந்த முள்ளிவாய்க்கால் நோக்கி Sri Lanka இராணுவத்தினராலே பலவந்தமாக இடம்பெயர வைக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வாறு மக்கள் செல்லுகின்ற பொழுது தங்களுடைய ஒட்டுமொத்தமான உடைமைகளையும் கொண்டு சென்றிருந்தார்கள். அந்த முழு சொத்துக்களும் இராணுவத்தினராலே அளிக்கப்பட்டிருந்தது. அந்த போர் முடிந்த அந்த மக்கள் திரும்புகின்ற பொழுது அவர்களுடைய ஊர்களிலே, அவர்களுடைய வீடுகளில் இருந்த பெருமளவானவர்களுடைய கோப்பிசங்கள் இல்லை, அவர்களுடைய வீடுகளில் இருந்த அவர்கள் எடுத்துச் செல்ல முடியாத சொத்துக்கள், உடைமைகள் எதுவுமே இல்லை. அனைத்தும் தென்பகுதியில் இருந்து வந்தவர்களால் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு சென்றிருந்தது. குறிப்பாக யுத்தம் முடிந்த பிற்பாடு அந்த மக்கள் மீளக்கூடிய வருவதற்கு முன்னதாக வந்து லொறி லொறியாக வந்து இவ்வாறு மக்களுடைய உடைமைகள் ஏற்றிச் செல்லப்பட்ட சம்பவங்களை எங்களுடைய மக்கள் கண்கூடாக கண்டிருக்கிறார்கள். இந்த கொடூரமான சம்பவம் நடைபெற்று 15 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. அந்த போரின் முடிவிலே பல ஆயிரக்கணக்கானவர்கள் Sri Lanka இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது போராளிகளாக இருந்தவர்களை சரணடையுங்கள், உங்களிடம் விவரங்களை எடுத்துவிட்டு விடுவிக்கிறோம் என்று கூறி ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த போராட்டத்தில் இருந்தவர்களை இராணுவத்தினர் பொறுப்பேற்றார்கள். இவர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினருடைய கதைகளை நம்பி குடும்பத்தினரே இந்த போராளிகளை இராணுவத்தினரிடம் வட்டுவால் பாலத்திலும் ஓமந்தையிலும் வைத்து கையளித்திருந்தார்கள். பல ஆயிரக்கணக்கானவர்கள் அவ்வாறு கையளிக்கப்பட்டிருந்தார்கள். சில பேர் குடும்பத் தலைவர் ஒரு போராளியாக இருக்கிற பொழுது போராளி அல்லாத மனைவி மற்றும் 3-4 பிள்ளைகளோடு கூட சென்று இராணுவத்தினரிடம் சரணடைந்திருந்தார்கள். அவ்வாறு சென்றவர்கள் அந்த பச்சை குழந்தைகளுக்கு கூட என்ன நடந்தது என்பது இன்று வரை தெரியாது. இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. ஆகவே இந்த 15 வருடங்கள் கடந்தும் இந்த போரிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு, மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை குற்றங்கள் தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் நடத்தப்படவில்லை. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இலங்கை அரசு தான் இந்த படுகொலைகளை செய்தது. ஆகவே இது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலைக்கு இலங்கை அரசு ஒரு பொழுதும் நீதி தரப்போவதில்லை. ஆகவே எங்களுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்ற போதிலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகள் இலங்கை மீது ஒரு அழுத்தங்களை பிரயோகித்து சீனாவை கட்டுப்படுத்துகின்ற ஒரு கருவியாக இந்த போர்க்குற்ற விவகாரங்களை கையாண்டு வருகின்ற காரணத்தினாலே இந்த குற்றவியல் விசாரணையை நடத்துவதற்கு அதிகாரமற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் 15 வருடங்களாக முடக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதிலே துரதிருஷ்டவசமான விடயம் என்னவென்று சொன்னால், தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக நேர்மையாக செயல்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் 2009 மே 18 மௌனிக்க செய்யப்பட்ட பிற்பாடு அந்த தமிழ் மக்களுடைய தலைமை சக்தி என்ற இடத்தை பெற்றுக்கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்தியாவினுடைய முகவர்களாக இருந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்திடம் சலுகைகளை பெற்றுக்கொண்டு இந்த உள்ளக விசாரணை பொறிமுறைக்கு ஆதரவு வழங்கி வந்த காரணத்தினால் இந்த மக்கள் 15 ஆண்டுகளாக நீதி இல்லாமல் இருக்கிறார்கள். இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட அல்லது இராணுவத்தினராலும் EPDP-னராலும் புலட் மற்றும் கருணாகுழு, பிள்ளையான்குழு போன்றவர்களாலும் கடத்தப்பட்டும் கைது செய்யப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி பெற முடியாது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தொடர்ந்தும் கண்ணீரோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த 15வது ஆண்டிலே நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய எங்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துவதற்கு நாங்கள் எல்லோரும் அணிதிரள வேண்டும். அதே நேரத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிய ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்துவதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக அணிதிரள வேண்டும். அவற்றுக்கெல்லாம் மேலாக நாங்கள் ஏன் இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை சந்தித்தோம் என்பதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம் என்பது நாங்கள் சந்தித்ததற்குரிய பிரதானமான காரணம் 1987ஆம் ஆண்டு இனப்பிரச்சினைக்கு தீர்வென்ற பெயரிலே ஒட்டியாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டம் தீர்வாக கொண்டு வரப்பட்டது. அதனை அன்றிருந்த தமிழ் தலைவர்கள் நிராகரித்திருந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் நிராகரித்திருந்தது. ஏனைய சில இயக்கங்களும் அன்றைய நாளிலே நிராகரித்திருந்தார்கள். அந்த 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 ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத என்ற நிலைப்பாட்டில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்ச்சியாக உறுதியாக இருந்து வடக்கு கிழக்குக்கு ஒரு இடைக்கால நிர்வாகம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக நின்ற காரணத்தினாலே விடுதலை புலிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை இந்திய அரசு எடுத்து இந்திய இராணுவத்தை பயன்படுத்தி தமிழர்களுக்கு எதிரான போர் தொடக்கப்பட்டது. அந்த போரினுடைய நோக்கம் என்பது தமிழர்களை அடிபணிய வைத்து ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்ள வைப்பதுதான் நோக்கமாக இருந்தது. அது JR Jayewardene தலைமையிலான Sri Lanka அரசை மகிழ்ச்சிப்படுத்தி இந்தியா தன்னோடு வைத்துக் கொள்வதற்கும், சிங்கள மக்களை மகிழ்ச்சிப்படுத்தி தங்களோடு வைத்துக் கொள்வதற்கும், தமிழர்களை அடிபணிய வைத்து ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்கும் தான் அந்த முயற்சி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போர் 2009ஆம் ஆண்டு வரை நீடித்தது. 2009 வரை இந்த போர் நீடித்ததற்குரிய காரணம் ஒற்றையாட்சியை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து தொடர்ந்தும் தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று போராடியதால் தான் அந்த போராட்டம் அந்த இவ்வளவு 2009 வரை நீடித்திருந்தது. 2009 வரை தமிழர்கள் ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கவில்லை. இதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். 2009 மே 18 முள்ளிவாய்க்காலிலே போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது அரசியல் ரீதியாக ஒரு வடிவம் எடுத்து ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை நோக்கி அது பயணித்துக் கொண்டிருக்கிறதே தவிர எந்த ஒரு இடத்திலும் போராட்டம் சரணாகதி அடையவில்லை என்பதை நான் தெளிவாக பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பதை நாங்கள் சந்தித்ததற்குரிய காரணம், நாங்கள் ஒற்றையாட்சியை நிராகரித்து ஒற்றையாட்சியை எதிர்த்து நின்று தமிழ் தேசத்தினுடைய அங்கீகாரத்தை வலியுறுத்திய நிலையிலே தான் நாங்கள் அந்த பேரவலத்தை நாங்கள் சந்தித்திருந்தோம். ஆகவே அந்த நாளிலே நாங்கள் வந்து அங்கே ஒன்று கூடுகிறோம் என்று சொல்லி சொன்னால் வெறுமனே இறந்தவர்களுக்கு பிதிர்க்கடன் கழிப்பதற்காக ஒன்று கூடுவதாக இருக்கக்கூடாது. மாறாக நாங்கள் அந்த நாள் வரை ஏற்க மறுத்த ஒற்றையாட்சியை தொடர்ச்சியாக நிராகரித்து 13ஆம் திருத்தச் சட்டத்தை தொடர்ச்சியாக நிராகரித்து தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் எல்லோரும் கூட்டிணைந்து நாங்கள் வலியுறுத்த வேண்டும். இந்தியாவுக்கும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கும் நாங்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை எங்கள் மீது திணிக்காதீர்கள், 13ஆம் திருத்தச் சட்டத்தை எங்கள் மீது திணிக்காதீர்கள். அவ்வாறான ஒரு தீர்வை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வருவதற்கு நீங்கள் இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகியுங்கள். அந்த நாள் வரைக்கும் நாங்கள் உரிமைக்காக தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். ஒருபொழுதும் நாங்கள் இந்த நிலைப்பாடுகளை கைவிட மாட்டோம் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக இந்த சர்வதேச சமூகத்திற்கு சொல்லுவதற்கான ஒரு எழுச்சியாக 15வது ஆண்டிலே நாங்கள் முள்ளிவாய்க்காலை நோக்கி நாங்கள் எல்லோரும் நகர வேண்டும். எங்களுடைய கருத்துக்களை சர்வதேச சமூகம் செவிமடுப்பதற்கு தயாராக இல்லை. 15 ஆண்டுகளாக சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கேட்ட பொழுது எங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் உள்ளக விசாரணை பொறிமுறைக்குள் இந்த சர்வதேச சமூகம் இந்த பொறுப்பு கூறலை முடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் மீது படுகொலை செய்த இலங்கை அரசு தான் செய்த இனப்படுகொலை குற்றங்களுக்கு தன்னைத்தானே விசாரித்து ஒருபொழுதும் தன்னைத்தான் தண்டிக்கப் போவதில்லை. ஆகவே உள்ளகத்திற்குள் ஒரு தீர்வு கிடைக்கப் போவதில்லை. எங்களை போருக்கு பிற்பாடு எங்களை நிம்மதியாக வாழப்படுவதற்கு அரசு தயாராக இல்லை. கட்டமைப்பு சார் இன அழிப்பு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. போரால் அழிந்த வடக்கு கிழக்கை அரசு 15 ஆண்டுகளாக புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கடந்த 23ஆம் ஆண்டு நவம்பரில் வரவு செலவு திட்டத்தில் கூட போரால் அழிந்த வடகிழக்குக்கான ஒதுக்கீடு மொத்தம் 2 வீதமான ஒதுக்கீடுகள் கூட வடகிழக்கின் போரால் அழிந்த பகுதியை கட்டியெழுப்புவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை. மொத்த வரவு செலவு திட்டத்தில் 2 வீதம் கூட ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழர்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு அவர்கள் உதவ தயாரில்லை. தமிழர்களுடைய நிலங்களை அவர்கள் ஆக்கிரமிப்பதை நிறுத்த தயாரில்லை. பௌத்தமயமாக்கலை நிறுத்துவதற்கு தயாரில்லை. சிங்களமயமாக்கலை நிறுத்துவதற்கு தயாரில்லை. கைதுகள் சித்திரவதைகளை நிறுத்துவதற்கு தயாரில்லை. இவ்வாறான ஒரு இடத்திலே சர்வதேச சமூகமும் இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிப்பதற்கு தயாரில்லை. இவ்வாறான ஒரு சூழலிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகிறது. இந்த தேர்தலை தமிழர்கள் ஒரு மிக பெரும் வலிமை மிக்க ஆயுதமாக கையில் எடுக்க வேண்டும். இந்த தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக தமிழர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற விரும்புகிற ஒரு பெரும்பான்மையின கட்சியோ வேட்பாளரோ தமிழர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை எதிர்காலத்திலேயும் எடுப்பதற்கான நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதே நேரத்திலே இலங்கையிலே சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுடைய நலன்களை பேண விரும்புகிற அந்த தரப்புகள் தாங்கள் விரும்புகிற ஒருவரை ஜனாதிபதியாக்குவதற்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறித்த நபருக்கு வழங்கி அவரை வெற்றி பெற வைக்க வேண்டுமாக இருந்தால் இலங்கை மீது அழுத்தங்களை கொடுத்து ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதான ஒரு உறுதிப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை இந்த நாடுகள் மீது நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இவை எல்லாவற்றுக்குமான உறுதி எடுத்துக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் ஒட்டுமொத்த தமிழ் தேச மக்களுக்கும் ஒரு அறைகூவல் விடுக்கின்றேன். நன்றி.